நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். சரணாகதி என்றால் என்ன? இறைவனின் பாதம் ஒன்றே கதி என்று நினைத்து அவனது சரணங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இறைவன் நிச்சயம் நற்கதியைத்தான் அருள்வான் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த இறைவனின் சரணத்தை கெட்டியாக பற்றி கொள்ள வேண்டியது நம்முடைய தலையாய கடமை ஆகும். ஸ்ரீராமருக்கு சரணாகத வத்சலன் என்ற பெயரும் திருநாமம் உண்டு. ராமாயணத்தில் பாலகாண்டம் துவங்கி யுத்தகாண்டம் வரை இந்த சரணாகதி தத்துவத்தை மிகவும் அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்க்கலாம். பாலகாண்டத்தில் தேவர்கள் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இடத்தில் சரணாகதி செய்கிறார்கள். அயோத்தி காண்டத்தில் பரதன் சரணாகதி மற்றும் குகனோடு சக்கியம். ஆரண்ய காண்டத்தில் ரிஷிகள் ராமச்சந்திரமூர்த்தியிடம் சரணாகதி செய்கிறார்கள். கிஷ்கிந்தா காண்டத்தில் சுக்ரீவன் சரணாகதி. யுத்த காண்டத்தில் விபீஷணன் சரணாகதி செய்கிறார். இதில் விபீஷண சரணாகதித்தான் தனியொரு பெருமையும் விசேஷமும் இருக்கும். சரணாகதி லட்சணம் என்பது பரிபூர்ணமாக இருந்தது இதில்தான். சரணாகதிக்கு ஐந்து அங்கங்கள் உள்ளது. விபீஷணன் சரணாகதியில் தான் அந்த பூர்த்தியாய் இருந்தது பூர்த்தியாய் இருந்தது. அந்த சரணாகதி தத்துவத்தில் சொல்லப்படும் ஐந்து அங்கங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். அனுகூல்ய சங்கல்பம், இறைவனுக்கு அனுகூலமான செயல்களை செய்தல். அதாவது எவையெல்லாம் தர்மத்துக்கு உகந்ததோ அவையெல்லாம் இறைவனுக்கும் அனுகூலமானதாகும். பிராதிகூல்ய வர்ஜனம், இறைவனுக்கு விரோதமானவற்றை செய்யாதிருத்தல். தர்மத்துக்கு மாறுபட்ட முரணான அனைத்தும் இறைவனுக்கு விரோதம். மகாவிசுவாசம், இறைவன் அவசியம் ரட்சிப்பான் என்ற நம்பிக்கை கொள். காலக்கெடு நிர்ணயம் செய்யாமல் சந்தேகம் கொள்ளாமல் பூர்ணமாயிருத்தல். கோப் கோப்துத்ப சரணம் வரணம் கோப் ருத் கோப்திருத்ப வரணம், சரணமடைந்தேன் ரட்சகனாக இருத்தல் வேண்டும் என பிரார்த்தித்தல். கார்பண்யம், என்னை காத்துக்கொள்ள என்னிடம் ஆற்றல் இல்லை என செருக்கு நீங்கிறல்.
சரணாகதியில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து அங்கங்களையும் தாண்டி விபீஷனிடம்தான் அங்கி என்கிற ஆறாவது தன்மையும் இருந்தது. அகிஞ்சன அகிஞ்சன என்றால் விருப்பம் வெறுப்பின்றி இருத்தல் என்பது பொருள். ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகன் சொல்கிறார், பிராட்டியும் பகவானும் விட்டாலும் நான் விடமாட்டேன் என அவர்களின் பாதகமலம் சொல்லுமாம். விபீஷண எல்லாத்தையும் விட்டுவிட்டு பகவான் ஸ்ரீமத் ராமனின் பாதமே கதி என அப்படித்தான் வந்தார். நான்கு பேரோடு அபயம் என குரல் கொடுத்தபடி விபீஷணர் ராமர் இருக்குமிடம் வந்தார். நான்கு பேரோடும் அபயம் என குரல் கொடுத்தபடி விபீஷணன் வரும்போது அவர் ராமனிடம் நோக்கி வருகிறார். பகவான் நினைச்சிருந்தால் விபீஷணனை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கலாம். சுக்ரீவனின் ராஜ்யம் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. சுக்ரீவன் ராமரிடம் மன்னனை விட்டுவிட்டு வந்திருக்கிறான், வந்திருக்கும் காலம் சரியில்லை, ஆனால் விபீஷணன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிறான். ஜாம்பவான் பகை குலத்திலிருந்து வந்திருக்கான், ஏற்றுக்க வேண்டாம் என்கிறார். யாருமே விபீஷணனை ஏற்றுக்க ஆஞ்சநேயரின் கருத்தை ராமர் கேட்டபோது அவரோ இலங்கை மாநகரிலே தர்மஸ்வரூபியாக இருந்தவன் இவன்தான் அபயம் என வந்திருப்பவனை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிறார். உடனே ராமர் அபயம் என்று வந்தவரை ஏற்றுக்கொள்வது என் விரதம், சுக்ரீவா நீ போய் அவனை அழைச்சென்று வா என்கிறார். நமக்கு இலங்காபதியாய் முடிசூட்டி விடுவோம் என ராமர் சொல்லும்போது பிரபு பரதனுக்கு தங்கள் திருவடியை தந்து அருளியதை போலவே எனக்கும் தங்கள் திருவடிதான் வேண்டும், திருமுடி வேண்டாம் என்கிறார். விபீஷணன் ராமனின் திருவடியைத்தான் தன் கையில் சூடிக்கொண்டார் விபீஷணன். அதனால்தான் தான் தாம் ஆராதித்த தம் குலத்தவானான ஸ்ரீ ரங்கநாதனை விபீஷணனிடம் அளித்தார் ஸ்ரீராமர். பரிபூர்ண பக்திக்கு சரணாகதிக்கு பகவான் தன்னையே தருகிறார் என்பது இங்கே சூட்சமமாக உணர்த்தப்படுகிற விஷயம். பெருமாளின் குணங்களில் ஆழ்ந்திருப்பவர்கள் ஆழ்வார்கள். பகவானின் சரணமே கதி என சரணாகதி செய்த விபீஷணனுக்கு விபீஷணாழ்வார் என்ற பெயரும் கிடைத்தது. நம்பிக்கையோடு நாமும் இறைவனின் திருவடியை பற்றிக் கொள்வோம். அந்த திருவடி நம்மை ஒரு காலம் கைவிடாது என உறுதியாக வாழ்வோம். நம்பிக்கை முக்கியம். அதில் சஞ்சலமற்ற தன்னலமற்ற அதீதமான பக்தியோடு நின் பாதமே கதி நீயே கதி என்று அதற்கு திரௌபதியின் ஒரு பக்தி, ஆஞ்சநேயரோட பக்தி, இப்படி பல பேர் சொல்லலாம். அதே போல் நாமும் நம்மை இறைவன் தாளனை பற்றி கொள்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொண்டு ராமநாமத்தை சொல்லி ராமனை வழிபடுவோம். எல்லோரும் நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.